ஆரஞ்சு ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். அதனால தான் அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொண்டு கொடுப்போம். ஆரஞ்சு நீங்கள் உழைப்பு இல்லாமல் நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் அந்த சத்துக்கள் உடம்போடு சேராது. வீட்டில் வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க. அவங்க வேலை செஞ்சுட்டு வேலைக்கு வேலையும் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க ஆரோக்கியமாக போயிடுவாங்க. இவங்க வேலைக்கு ஆளை வச்சுட்டு இவங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு நல்லா 3 மணி சாப்பிட்டு வியாதியஸ்தராக உட்காந்துருப்பாங்க. நீங்கள் நன்றாக உழைக்காமல் நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த உடலானது உணவை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கும். இயற்கை உணவு சாப்பிட்றதுனால நம்ம நோயெல்லாம் வாழ்ந்துட முடியாது. இயற்கை உணவு சாப்பிட்றவங்களாம் சீக்கிரம் செத்துருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். உடல் உழைப்பு இருக்க வேண்டும். உடல் உழைப்பு இல்லை என்றால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். நன்றாக உடல் உழைப்பு இருப்பவர்களுக்கு வியாதிகளே வராது. Bramha Ragasiyam சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு வணக்கங்கள். நிறைய பேர் இந்த உடலில் ரத்த குறைபாடு வருது. இன்றைக்கி சத்தான உணவுகள் கிடையாது, ஆகாரங்கள் கிடையாது. நம்ம இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்றோம், எல்லாரும் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றோம். அன்றைக்கெல்லாம் அப்படி கண்ட கண்ட உணவுகள் கிடையாது. சோறு சாப்பிட்டாங்க, காய்கறிகள் சாப்பிட்டாங்க, நல்ல காய்கறிகள் சாப்பிட்டாங்க. அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் அந்த காலத்தில் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. எந்த காலத்தில் எந்த மாதிரியான உணவு எடுக்க வேண்டும் என்கின்ற இருந்து ரெண்டாவது கீரைகள் நிறையா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கீரைகள்லாம் நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. சத்தான ஆகாரங்கள் வந்து இப்போ நிறைய பேர் நான் நல்லா சாப்பிட்றேன் ஜி, ஆனால் உடம்புல ரத்தம் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உழைப்பு இல்லாமல் நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் அந்த சத்துக்கள் உடம்போடு சேராது. ஏன்னா நீங்கள் உழைக்கும் பொழுது தான் அந்த நன்றாக ஜீரணமாகி அந்த சத்துக்கள் முழுமையாக உடலோடு சேரும். நீங்கள் உழைப்பு இல்லை என்றால் ஒரு லிமிட்டு தான் அந்த சீரண மண்டலங்கள் வேலை செய்யும், ஒரு லிமிட்டு தான் சத்துக்களை எடுக்கும். இந்த உடல் வந்து இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கே, வண்டி நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஓடாமல் நிறுத்தி வச்சு பாருங்கள், அந்த வண்டியில் ஏதோ ஒரு ஃபால்ட் வரும், ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கும். இப்போ ஓடாத நின்ற வண்டி நிறுத்தியே வச்சிங்கன்னா காத்திறங்கி போகும். அண்ணா வண்டி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா காற்று இறங்க. இப்படித்தான் நம்ம உடம்புல ரத்த ஓட்டங்கள் நல்லா ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம நல்லா வேலை செய்யும் பொழுது தான் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு வேகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்லா ஜீரணமாகும். அந்த உணவில் உள்ள சத்துக்கள் அந்த ரத்தத்தோட கலந்து நன்றாக வேலை செய்யும். ஆனால் உழைப்பு இல்லை. இன்றைக்கு நிறைய பேருக்கு 100க்கு 90% பெண்களுக்கு கால்சியம் குறைபாடு, 70% பெண்களுக்கு கால்சியம் குறைபாடு, இரத்த குறைபாடு, இதெல்லாமே இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் உழைப்பு இல்லை. நிறைய பேர் நான் உழைக்கிறேன் சார், நைட் அண்ட் டே வேலை செய்கிறேன் சார், சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. உடல் உழைப்பு இருக்க வேண்டும். ஃபிசிக்கலாக உடல் உழைப்பு இருக்கும். மென்டலாக நீங்கள் என்னதான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. உடம்புல ரத்த நாளங்கள் வேலை செய்யணும். உடம்பு எந்த அளவுக்கு உஷ்ணமாகுதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு ஜீரணமாகி அந்த ஜீரணத்தின் மூலமாகத்தான் அந்த உடல் அந்த சத்துக்கள் உடம்போடு சேரும். நீங்கள் நன்றாக உழைக்காமல் நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த உடலானது உணவை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கும். அந்த காலத்துலலாம் பெரிய உணவெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் சிறுதானிய உணவுகள் சாப்பிடுவாங்க.
கோடை காலத்தில் மதியானம் ஆச்சுன்னா கம்மங்கூழ் சாப்பிடுவாங்க, சோளக்கூழ் சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் ராகி கூழ் சாப்பிடுவாங்க. ராகியெல்லாம் அற்புதமான உணவு. கோடை காலத்தில் போய் ராகி உணவு சாப்பிடக்கூடாது, ராகி ஓவர் ஹீட். அப்போ உடம்பு உருக்கும். நீங்கள் உஷ்ண உடம்புக்காரங்க பார்த்தீங்கன்னா உடம்பு உருக்கும். வெட்டைச்சூடு, வெட்டை முற்றினால் கட்டைன்னு சொல்லுவாங்க. வெட்டைச்சூடுலாம் உடம்புல ஏற்பட்டுச்சுன்னா உடம்பு உருக்கும். உஷ்ணமானது உடம்பை உருக்கும். அதுக்கு தான் நம்ம ஒரு வீடியோ கூட போட்டுக்கிறோம், ஆயில் பார்த்து குளிர் எடுக்கணும். இப்படி வாரத்தில் ஒரு நாள் குளிர் எடுக்கும்போது நம்ம உடம்பு உஷ்ணம் குறையும். கோடை காலத்துல எல்லாம் உஷ்ணம் அதிகமாச்சுன்னா நம்ம உடம்பு உருகும். மலேரியா காய்ச்சல் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா கோடை காலத்தில் வராது. கோடை காலத்தில் டைபாய்டு வரும். குளிர் காலத்தில் மலேரியா காய்ச்சல் வரும். அப்போ கோடை காலத்தில் டைபாய்டு வருதுன்னு என்ன காரணம்? உடம்பு உஷ்ணம் அதிகமாகுது. இப்போ உஷ்ணத்தை குறைக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும். உணவு சிறு வயதில் உணவுகள் இன்றைக்கு நிறைய பேர் நன்றாக சாப்பிடுவது இல்லை, சத்தான ஆகாரங்கள் சாப்பிடுவது இல்லை, உடல் உழைப்பு இல்லை. நீங்கள் என்னதான் நன்றாக சத்தான உணவுகள் சாப்பிட்டாலும் உடல் உழைப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய உணவு, அந்த உணவு கழிவுகளாக வெளியேறுமேலேயே முழுமையாக சத்துக்கள் உடலோடு சேராது. இதுதான் காரணம். அந்த காலத்துல எல்லாம் ஆஸ்பத்திரியில் ஒருத்தங்க அட்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகும்போது திராட்சை வாங்கிட்டு போவாங்க, ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு போன்வீட்டா பூஸ்ட்டு இப்படி கொண்டு வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. ஆஸ்பத்திரியில் அவன் நோயாளி, அவனுக்கு போய் பூஸ்ட்டு போன்வீட்டா வாங்கி கொடுத்தா சரியாயிருமா? ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி கொடுத்தாங்க அறிவாளிகளா, பூஸ்ட்டும் போன்வீட்டா வாங்கி கொடுக்குறாங்க அறிவாளிகளா? ஆரஞ்சு ரத்தத்தை உற்பத்தி பண்ணும். அதனால தான் அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. ஆரஞ்சு ஜூஸ் நிறையா டாக்டரே சொல்லுவாங்க, ஆரஞ்சு ஜூஸ் நிறையா சாப்பிடுங்க, ரத்தம் ஊறும். ரத்தம் ஊறுக்கு மாதுளம்பழம், மாதுளம்பழம் நிறையா ரத்தம் ஊறும். திராட்சை, பன்னீர் திராட்சை. எதுக்காக ஒரு நோயாளிகளுக்கு பன்னீர் திராட்சையை வாங்கி கொண்டு கொடுத்தாங்கன்னா, பன்னீர் திராட்சை வெள்ளணுக்களை உற்பத்தி பண்ணும். நம்ம உடம்புல சிப்பாயின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல நோய் சக்தி, நோய்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டுனா வெள்ளணுக்களுக்கு உண்டு. இந்த வெள்ளணுக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுப்பது, வெள்ளணுக்கள் அதிகமாக இருப்பது பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சை. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி கொடுத்தாங்க அறிவாளிகளா, பூஸ்ட்டும் போன்விட்டா வாங்கி கொடுக்குறாங்க அறிவாளிகளா? யோசிக்கணும். உணவு முறை எப்படி இருந்துச்சு அன்றைக்கெல்லாம்? இவ்வளோ பழங்கள் மக்கள்லாம் சாப்பிட்டே கிடையாது. நான்லாம் சின்ன வயசில் ஆப்பிள்லாம் பார்க்கவே முடியாது. டவுனுக்கு போனால் தான் ஆப்பிள் பார்க்க முடியும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஆப்பிள்லாம் ஃப்ரீயாக கிடைக்கிது. ஆப்பிள் சாப்பிட்றதுனால எல்லாமே கிடைச்சிடாது. உடல் உழைப்பு இருக்க வேண்டும். யாருக்கு உடல் உழைப்பு நன்றாக இருக்கோ அவர்களுக்கு உடம்பில் ரத்தமும் நல்லா இருக்கும். ஏன்னா உடம்பு நன்றாக ஜீரணமானாலே உடம்புல சத்துக்கள் தானாக ஏறும். நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் என்னதான் சத்தான, இன்றைக்கி நிறையா பெண்கள் கால்சியம் கம்மி, ரத்த குறைபாடு எல்லாமே இருக்குது. ஆனால் நல்லா சாப்பிட்றாங்க, ஆனால் உடல் உழைப்பு கிடையாது. அதுதான் காரணம். உடல் உழைப்பு இருக்க வேண்டும். உடல் உழைப்பு இல்லை என்றால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். நன்றாக உடல் உழைப்பு இருப்பவர்களுக்கு வியாதிகளே வராது. வெயில் நன்றாக பட வேண்டும். நம்ம உடம்புல வெயில் படணும்.
வெயிலில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு வியாதிகளே வராது. ஆனால் வெயிலே படாமல் நம்ம நிழலில் உட்காந்துக்கிறது தான் எல்லா வியாதிகளும் வரும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் வியாதி. வீட்டில் வேலைக்காரங்க வச்சுருப்பாங்க. அவங்க வேலை செஞ்சுட்டு வேலைக்கு வேலையும் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு அவங்க ஆரோக்கியமாக போயிடுவாங்க. இவங்க வேலைக்கு ஆளை வச்சுட்டு இவங்க உட்காந்து டிவி பார்த்து நல்லா 3 நாளைக்கு சாப்பிட்டு வியாதியஸ்தராக உட்காந்துருப்பாங்க. இதுதான் காரணம். நம்ம வீட்டு வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சு பழகணும். நம்ம உடல் உழைப்பு இருக்க வேண்டும். உடல் உழைப்பு இருக்கும் இடத்தில் ஆரோக்கியம் இருக்கும், எல்லாமே இருக்கும். உடல் உழைப்பு இல்லாத இடத்தில் ஆரோக்கியம் இருக்காது. இரத்த குறைபாடுகளாக வருவதற்கு உடல் உழைப்பு நன்றாக இருந்தால் நீங்கள் எது சாப்பிட்டாலும் சத்துக்களை எடுத்துக்கொள்ளும் இந்த உடல். அதனால் சிறு தானியங்கள், தானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிடணும். பச்சை உளுந்து பயிர், உளுந்து பருப்பு. இன்றைக்கி உளுந்தெல்லாம் அதிகமாக சேர்க்கறதில்லை. நிறைய பேருக்கு நீங்கள் முழங்கால் வலியெல்லாம் வருவதற்கு, ஜாயிண்ட் பெயின்லாம் வருவதற்கு காரணம் சத்து குறைபாடு. அந்த எலும்புடைய மஜ்ஜையில் வந்து ஒரு நிணநீர் சுரக்கும். அந்த சத்து குறைபாடுனால அந்த நிணநீர் சுரக்கிறது குறைஞ்சி போகும். இப்போ நம்ம வண்டிகள்லாம் சவுண்டு வந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன செய்கிறோம்? ஆயில் போடுறோம். இல்லை என்ஜின் சவுண்டு வந்துச்சுன்னா ஆயில் ஊற்றுறோம். அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம அந்த சத்து குறைபாடுனால அந்த மஜ்ஜையிலேருந்து சுரக்கக்கூடிய நிணநீர் சுரக்கிறது குறைஞ்சி போகும். அப்போ சத்தான ஆகாரங்கள் நமக்கு இல்லை. நல்லா உடல் உழைப்புறவங்க பாருங்கள், முழங்கால் வலியெல்லாம் வராது. ஹார்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு முழங்கால், அவன் வெறும் சோறு தான் சாப்பிடுவான், அவனுக்கு முழங்கால் வலி வர்றதில்லை. ஏன்? உழைப்பு இருக்கின்றது. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் நீங்கள் நன்றாக உழைத்தால் அந்த உணவில் உள்ள சத்துக்கள் முழுமையாக உடம்போடு சேரும். நீங்கள் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உடல் உழைப்பு இல்லை என்றால் சத்துக்கள் முழுமையாக உடம்போடு சேராது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முழங்கால் வலி இருக்குது. சர்க்கரை வியாதிலாம் நல்லா உழைச்சி பாருங்கள், சர்க்கரை வியாதி வராது. உழைப்பு இருப்பவர்களுக்கு சர்க்கரை வியாதி வராது. இன்றைக்கி நிறைய தொழிலாளிகள் எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க, நோய் சர்க்கரை வியாதியே கிடையாது. தவறான உணவு முறைகள் ஒன்று, கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிடுவது, உணவு முறை பழக்க வழக்கங்கள், கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிடுவது, உணவை முறையாக உட்கொள்ள வேண்டும், உணவை மருந்து போல் உண்ண வேண்டும். மருந்து எப்படி ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி உணவும் அப்படி தான் சாப்பிடணும். அதனால தான் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னாங்க. இயற்கை உணவு சாப்பிட்றதுனால நம்ம நோயெல்லாம் வாழ்ந்துட முடியாது. இயற்கை உணவு சாப்பிட்றவங்களாம் சீக்கிரம் செத்துருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். 100 வயது வரை வாழ்ந்தவர்கள், நன்றாக சாப்பிட்டவர்கள் 100 வயது வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இயற்கை உணவு மட்டுமே 100 ஆண்டுகள் வாழ வைக்குமானா அப்படி கிடையாது. கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அந்த காலத்துலலாம் முன்னோர்கள் நல்லா வேலை பார்த்தாங்க, சாதாரண உணவு சாப்பிட்டாங்க, நல்லா உணவு சாப்பிட்டாங்க. நல்லா இன்றைக்கி நல்லா உணவுகள் நிறையா சாப்பிடுவதில்லை. எங்கள் தாத்தாவெல்லாம் அவ்வளோ ஒரு அரைப்படி அரிசி சாப்பிட்ருவார் உணவு. இன்றைக்கி அப்படி யார் சாப்பிட்றாங்க? ஆனால் அவங்கெல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, உழைப்பு இருந்தது. நீங்கள் உழைப்பு இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த உணவோடு சேரும். அதனால் உழைப்பு இருக்கும் இடத்தில் உடல் ஆரோக்கியம் இருக்கும். உழைப்பு இல்லாத இடத்தில் எல்லா குறைபாடுகளும் வரத்தான் செய்யும். நன்றி, வணக்கம்.